முன்பகை காரணமாக பழிக்கு பழி போலீஸ் ஸ்டேஷனில் கண்டிஷன் பெயிலில் கையெழுத்து போட்டுவிட்டு வந்த மூன்று பேருக்கு அரிவாள் வெட்டு. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள ஏரியோட்டில் கடந்த மாதம் டாஸ்மாக் கடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இருதரப்பு இளைஞர்கள் மோதிக்கொண்டனர். கடந்த மாதம் பதினான்காம் தேதி இரு தரப்பினரும் மோதிக்கொண்டதில் எலப்பார்பட்டியை சேர்ந்த இருபத்தி ஓரு வயது இளைஞர் ஒருவர் தலையில் காயமடைந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இச்சம்பவத்தில் ஏரியோடு மீனாட்சிபுரத்தை சேர்ந்த எட்டு பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். எட்டு பேரும் ஜாமீனில் வெளியே வந்து கண்டிஷன் பெயில் காரணமாக நாள்தோறும் ஏரியோடு காவல் நிலையத்தில் காலை பத்து மணிக்கு கையெழுத்திட்டு வந்தனர். இன்று கையெழுத்து போட்டுவிட்டு இருசக்கர வாகனங்களில் வந்து கொண்டிருந்தவர்களை திடீரென வழிமறித்த மர்ம கும்பல் முன்னால் சென்ற வாகனங்களை விட்டுவிட்டு கடைசியாக வந்த வாகனங்களை தள்ளிவிட்டு சரமாரியாக அருவாள் மற்றும் கத்தியால் வெட்டி உள்ளனர். இதில் கையெழுத்து போட்டுவிட்டு வந்த மீனாட்சிபுரத்தை சேர்ந்த மூன்று பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்த மீனாட்சிபுரம் பொதுமக்கள் ஏரியோர் கரைவீதியில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த வேடசந்தூர் டிஎஸ்பி பவித்ரா, வேடசந்தூர் இன்ஸ்பெக்டர் வேலாயுதம் மற்றும் ஏரியோர், வேடசந்தூர், வடமதுரை, குஜிலியம்பாறை, கூடம்பூர் போலீசார் குவிக்கப்பட்டனர். மேலும் திண்டுக்கல் ஆயுதப்படை போலீசாரும் வந்து இறங்கினர். பொதுமக்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்கிறோம் என உறுதியளித்ததன் அடிப்படையில் மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. பழிக்கு பழியாக மூன்று பேரை அரிவாளால் வெட்டிய சம்பவம் ஏரியோடு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன நடந்துச்சு?
நாங்கள் கையெழுத்து கண்டிஷன் கையெழுத்து போட்டு வந்துக்கணுங்க.
எத்தனை பேர் தம்பி?
நாங்கள் பத்து பேர் வந்தோங்க. நாலு டூ வீலரில் வந்தோம்.
சரி.
நாலு டூ வீலர் வர்றப்ப அந்த கரெக்டாக தமிழ் ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல சந்து முப்பது பேர் இருப்பாங்க.
ம்.
அதில் சங்கர் மாங்க ரெண்டு பேர், அவன் சுகன் ஒருத்தன், அவன் மூஞ்சியும் தெரிஞ்சிச்சு.
ம்.
அவங்க தான் உம்மாளுக்கு இவங்க தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அருவாவோட ஒடியாந்தாங்க. நாங்கள் ஒரு வண்டி இப்போ முதல்ல வேகத்தில் ஏற விட்டு ஒரு வண்டி மட்டும் வேகமாக வந்துருச்சு. மிச்சம் நாலு மூணு வண்டியை மறைச்சிட்டாங்க.
ஓ.
மிச்சம் மூணு வண்டியை மறைச்சிட்டாங்க. அப்போ தான் வெட்டிருக்காங்க.
எத்தனை பேருக்கு வெட்டின எத்தனை பேரை வெட்டினாங்க?
வெட்டினது பத்து பாஞ்சு பேர் இருப்பாங்க.
பா காயம்பட்டது எத்தனை பேர்?
காயம்பட்டதுக்கு மூணு பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
யார் யார்?
அவர் கருப்புசாமி, மதன்குமார், அருண்குமார் மூணு பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மதன்குமாருக்கு தான் கொஞ்சம் அதிக காயம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
உங்கள் பேர் தம்பி?
எங்கள் பேர் பாண்டி. நாங்கள் எட்டு பேர் தான் கேஸுக்காரங்க மொத்தம்.
நீங்களும் கையெழுத்து போட போனீங்களா?
கையெழுத்து போட போயிருந்தோம். கண்ணார பார்த்தேன் நான். கண்ணார சாட்சி சொல்லுவேன் எங்கே இருந்தாலும்.